தொடக்க காலத்தில் கொரோனா தடுப்பூசி தொடர்பாக தவறான தகவல் பரப்பப்பட்டது. அதனால்தான் மக்கள் அச்சப்பட்டனர். தற்போது அந்த நிலைமை மாறி உள்ளதால் பொதுமக்கள் ஆர்வத்தோடு தடுப்பூசி செலுத்திக் கொள்கின்றனர். மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா பேச்சு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தற்போது வரை எட்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டு பேருக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு நடத்திய இந்த தடுப்பூசி முகாமில் புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்தவரை நாற்பத்தி நான்காயிரம் பேருக்கு தடுப்பூசி போடுவதற்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இலக்கை தாண்டி ஒரு நாள் மட்டும் அறுபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பேருக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுக்கோட்டை நகராட்சி சிறப்பாக செயல்பட்ட நகராட்சி அதிகாரிகளுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா நகராட்சி அலுவலகத்துக்கு நேரில் வந்து நகராட்சி அதிகாரிகளை பாராட்டினார். அப்போது பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் அப்துல்லா, கொரோனா தடுப்பூசி வந்தவுடன் தடுப்பூசி குறித்து தவறான தகவல் பரப்பப்பட்டது. இதனால் பொதுமக்கள் அச்சப்பட்டனர். தடுப்பூசி பணி வெகுவாக பாதிக்கவும் பட்டது. தற்போது தடுப்பூசி பயம் பொதுமக்களிடையே போய்விட்டது. ஆர்வத்துடன் பொதுமக்கள் தடுப்பூசியை தற்போது செலுத்திக் கொண்டு வருகின்றனர். நடந்து முடிந்த தடுப்பூசி முகாமில் இலக்கை தாண்டி மாவட்டத்தில் அதிகாரிகள் மற்றும் அனைத்து துறை ஒத்துழைப்போடு பொதுமக்களுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டது பாராட்டிற்குரியது என கூறினார்.
மக்களிடம் இருந்தது. கிட்டத்தட்ட அதை போக்குகின்ற அளவுனா ஒரே நாளில் முடியாது. ஒரு அவநம்பிக்கை மக்களிடம் வருது அப்படின்னா அதை சரி பண்ணணும்னா அது ஒரு நாள் காரியம் அல்ல. தங்களுடைய தொடர்ச்சியான பணிகளால் மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தி இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தளவிலே, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டாம், நம்முடைய புதுக்கோட்டை நகரத்தை பொறுத்தளவிலே புதுக்கோட்டை நகராட்சியும் மருத்துவத்துறையும் இணைந்து எவ்வளவு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டதோ அதை தாண்டி கிட்டத்தட்ட ஆறு மடங்கு அதிகமாக நேற்றைக்கு ஒரே நாளில் அந்த மெகா கேம்பில் ஊசிகள் செலுத்தப்பட்டுள்ளது. நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய சாதனை. சாதாரணமாக இப்போ போலியோ டிராப்ஸ் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு. ஒரு நாள் கேம்ப் நடத்தணும்னா அவங்கவுங்க வந்து தாராளமாக போட்டுக்குவாங்க. ஆனால் இந்த தடுப்பூசியை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் செய்யப்பட்ட தவறான பிரச்சாரம் அது மக்களின் மனதில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இலக்கை ஆறு மடங்கு அதிகமாக எட்டியிருப்பது என்பது நிச்சயமாக ஒரு இமாலய சாதனை. இந்த சாதனையை நிகழ்த்திய நம்முடைய இதை வந்து குரூப் தான், இது வந்து ஒரு என்ன சொல்றது, எல்லாரும் ஒருங்கிணைந்து செய்த பணியாக இருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரையும் தனித்தனியாக பாராட்ட முடியாது. அதற்காக இதுக்கு தலைமை பொறுப்பில் இருந்து செயல்பட்டு ஒருங்கிணைத்தவர்களை நேரில் சென்று பாராட்ட வேண்டும் என்று நேற்று எண்ணி அதன் பிறகு நான் தகவல் தெரிவித்தேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வந்து இன்றைக்கு நகராட்சியிலே நம்முடைய ஆணையாளர் மற்றும் மரியாதைக்குரிய டாக்டர் இவங்க ரெண்டு பேரையும் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் இந்த நகர மட்ட மாவட்ட மக்களின் சார்பாக நன்றியை தெரிவித்து அவர்களை கௌரவப்படுத்துகின்றோம். நன்றி, வணக்கம்.
சார் கொஞ்சம் சேர்த்து சார் கொஞ்சம் சேர்த்து அண்ணா.